नक्षत्राणि वा आयतनम् आयतनवान् भवति। यो नक्षत्राणाम् आयतनं वेद आयतनवान् भवति। आपो वै नक्षत्राणाम् आयतनम् आयतनवान् भवति। एवं वेद यो वामायतनं वेद आयतनवान् भवति। पर्जन्यो वा वामायतनम् आयतनवान् भवति। यः पर्जन्यस्य आयतनं वेद आयतनवान् भवति। आपो वै पर्जन्यस्य आयतनम् आयतनवान् भवति। य एवं वेद यो वामायतनं वेद आयतनवान् भवति। संवत्सरो वा वामायतनम् आयतनवान् भवति। यत्संवत्सरस्य आयतनं वेद आयतनवान् भवति। आपो वै संवत्सरस्य आयतनम् आयतनवान् भवति। य एवं वेद यो प्रदक्षिणां वेद प्रदेव तिष्ठति। राजाधिराजाय प्रसख्यसायिने नमो वयं वै श्रवणाय कुर्महे। समे कामान् कामकामाय मह्यं कामेश्वरो वै श्रवणो ददातु। कुबेराय वै श्रवणाय महाराजाय नमः। ॐ तद्ब्रह्म ॐ तद्वायुः ॐ तदात्मा ॐ तत्सत्यम् ॐ तत्सर्वम् ॐ तत्पुरो नमः। अन्तश्चलति भूते गुहायां विश्वमूर्तिः त्वं यज्ञस्त्वं वषट्कारस्त्वमिन्द्रस्त्वं रुद्रस्त्वं विष्णुत्वं ब्रह्मत्वं प्रजापतिः।
திங்கட்கிழமை அன்னைக்கு தீபாவளி பண்டிகைன்னு சொல்றதை விட நரக சதுர்த்தசி தான் அது அந்த பண்டிகைக்கு பேரு. ஏன்னா கிருஷ்ணாவதாரத்துல நரகாசுரன் வந்து எனக்கு வந்து எங்க அம்மா தான் என்னை கொல்லணும்னு வரம் வாங்கிட்டான். அதனால அவர் என்ன பண்ணாருன்னா ரொம்ப அவருடைய அட்டகாசம் ரொம்ப தாங்க முடியாம போன உடனே சத்தியபாமாவை கூட்டின்னு போனார் தேர்ல. சத்தியபாமா நல்லா தேர் ஓட்டக்கூடியவர். சத்தியபாமா தேர் ஓட்டின்னு போய் அவரை இது பண்ணா சும்மா சண்டை போடுறமா சண்டை போட்டார். ஒரு வில்லு எடுத்து விழுந்தா இவர் மயக்கப்பட்டு விழுந்துட்டார். அப்போ சத்தியபாமாவை கோவம் வந்து அவளை வில்லுலாம் அவளை வந்து சத்தியபாமாவுக்கு எல்லாமே தெரியும், போர் வித்தைகள் வில்லு எல்லாமே தெரியும். அதனால சத்தியபாமா என்ன பண்ணான்னா கிருஷ்ணரை தன்னோட இவரை இது பண்ண உடனே நாதனை இது பண்ண உடனே கோவம் வந்துருச்சு. எடுத்து ஒரு வில்லு எடுத்து விட்டா நரகாசுரன் பதமா துவம்சமாயிட்டான். உடனே கிருஷ்ணர் அப்புறம் கிருஷ்ணர் நடிச்சார். அவ ஆக்சுவலாக அவர் மயக்கி விழல. அப்புறமா கிருஷ்ணர் போய் அவங்ககிட்ட கேட்டார், என்ன வரம் வேணும்னு சொல்லி கேட்டார். இந்த சதுர்த்தசி அன்னைக்கு நான் என்ன வரம் பண்ணிருக்கேன், இதை நரக சதுர்த்தசின்னு சொல்லிட்டு உலகம் உள்ள வரைக்கும் எல்லாரும் அதை சுத்தமாக கத்தால எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு புது ஆடைகள்லாம் உடுத்தி அதை கொண்டாடணும் அப்படின்னு கேட்டிருந்தான். அதனாலதான் நம்ம தீபாவளி அன்னைக்கு சூரிய உதயத்துக்கு முன்னாடி நம்ம ஏன்னா சில நாளில் வந்து வெள்ளிக்கிழமையெல்லாம் சூரிய உதயத்துக்கு அப்புறம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. அதனால சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதுக்கு காரணம் அதுதான். அந்த நரக சதுர்த்தசி வரப்போற திங்கட்கிழமை நரக சதுர்த்தசி எங்காலுக்கும் நரக சதுர்த்தசி பிளஸ் தீபாவளி வரலாம் தீபம் ஏற்றி கொண்டாடுவோம். அதனால தீபாவளி நல்வாழ்த்துக்கள் எல்லாமே எல்லாரும் நல்லா சௌக்கியமா இருக்கணும்னு கிருஷ்ணரை பிரார்த்தனை பண்ணிப்போம். அதை தொடர்ந்து மறுநாள் அமாவாசை, அதை தொடர்ந்து பிரதமையிலிருந்து சுப்பிரமணியருக்கான மகோத்சவம், கிருஷ்ணர், அம்பாள், அப்புறம் அம்மா வந்து பிள்ளையார், பிரளய அலங்காரம் முடிஞ்சாச்சு. இப்ப அஞ்சாவது உற்சவம் ஸ்கந்தசக்தி மகோத்சவம், 6 நாள் உற்சவம். ஒவ்வொரு நாளும் நம்ம எப்பவும் பண்ற மாதிரி கலசமெல்லாம் ஸ்தாபனம் பண்ணி ரெண்டு வேளையும் சுப்பிரமணியருக்கு வந்து லட்சார்ச்சனை சகஸ்ரநாமார்ச்சனை மந்திரப்போல் சதுர்வேத பாராயணத்தோட பண்ணுவோம். அதை தொடர்ந்து மற்றதெல்லாம் எப்போதும் டெய்லி நம்ம அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். அதனால அதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே சௌக்கியமா இருக்கணும்னு இந்த நரக சதுர்த்தசி வைபவத்தையும் தீபாவளி பண்டிகையும் சந்தோஷமா கொண்டாடி எல்லாரோட இல்லங்கள்லையும் லட்சுமி கடாட்சமும் சந்தோஷமும் நிலைக்கட்டும்னு சொல்லிட்டு பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். அடுத்து நம்ம வந்து தன்வந்திரி அலங்காரத்துக்கு 7 மணிக்கு.
प्रगन्तानां पतये नमो नमः उष्णीषिणे गिरिशराय पुलुञ्चानां पतये नमो नमः इष्मत्यो दिव्यस्य भो नमो नमः। नमो शीघ्रियाय च शीभ्याय च नमो ऊर्ध्याय च अपस्पन्याय च नमः स्रोतस्याय च द्वीप्याय च नमो ज्येष्ठाय च कनिष्ठाय च नमः पूर्वजाय च पराय च नमो मध्यमाय च लघुमाय च नमो जगन्याय च पत्न्याय च नमः स्तोभ्याय च दस्याय च नमो याम्याय च क्षेम्याय च नमो भट्याय च कल्याय च नमो शङ्कराय मयस्कराय च नमः
ஹரஹர நம பார்வதி பதையே. கோபிகா ஜீவனஸ்மரணம்.